வணக்கம், என் பெயர் ஈகன். எனக்கு கொடுத்த தலைப்பு சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நம் அனைவரின் பொறுப்பு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால்தான் நோய்கள் ஏற்படாமல் ஆரோக்கியமான வாழ்வு வாழ முடியும். நம்மை சுற்றியுள்ள சுற்றுச்சூழல் நாள்தோறும் மாசடைந்து வருகிறது. நில, நீர், காற்று என அனைத்தும் மாசடைந்து வருகின்றது. நில மாசு என்பது தொழிற்சாலை கழிவுகளை நிலத்துடன் கலப்பதாலும் மேலும் மட்காத பொருட்கள் முதலியவற்றாலும் ஏற்படுகின்றது. நீர்நிலைகளில் துணி துவைத்தல், கழிவுகளை கலத்தல் போன்றவற்றை காற்றானது வாகனங்கள் மற்றும் தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் நச்சு புகையினால் அதிகளவில் மாசுபடுகின்றது. புவியின் வெப்பத்தின் அளவு அதிகரிப்பதால் நில வறட்சி, கடல் மட்டம் அதிகரிப்பது, வெள்ளம், பனிக்கட்டி உருகுவது அதிகரிப்பது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டும். ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டும். மட்கும் மற்றும் மட்காத குப்பைகளை பற்றிய விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். குப்பைகளை குப்பை தொட்டியில் போட வேண்டும். நன்றி, வணக்கம்.